கூட்டு உள்ளே கூட்டி வா, ஆளை கூட்டி வா. போய் பர்த்டேகளை ஆ மேலே வா, மேலே வா. தங்கச்சி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கு, பரவாயில்ல.
எப்படி போகுது பிஸ்னஸ் எல்லாம்? உங்களோட பேர் இல்லையா போகுது?
ஓ,
அப்போ நல்லா போன்றீங்க. உங்களோட பேர் வச்சா நல்லா போதா, இல்லாட்டிக்கு நீங்கள் இருக்கிற நல்லா போதா? விளங்க இல்லை. இல்லாட்டி இந்த இடத்துல நல்லா போதா?
இடத்துல நல்லா
இடத்துல நல்லா போகுது. உங்களோட பேர் வச்சதால போகுது இல்லையா? இல்லை கான்ஃபிடன்ட் இருக்கணும், என் பேர் வச்சதால என் கடை ஓடுது இந்த மாதிரி. ரைட். யாரு அக்காண்ட பேர் இல்லையா? என்ன பேர்
கவி கவி
உங்களோட பேர்? என்னப்பா எல்லாம் காப்பி காப்பின்டா. இப்போ பேர் எவ்வளோன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு ஆள் பேர் சொல்லுங்க. பேப்பர் இருக்கா? பேர் இருக்கா?
ரஜிதா, கபிஷ்னா, சிவகஜன், தஸ்மிதா, வானு.
ரஜிதா, கபிஷ்னா, சிவகஜன், ரஷ்மிதா, வானு. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையா? அப்ப
சி ரெண்டு.
ஆ ரெண்டு ஆ, ரெண்டு ஆம்பளை பையன், மிச்சம் பொம்பளை பிள்ளை, அப்படிதானே? Right, okay. அப்போ இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வயது இருபது எட்டி விட்டீர்கள். அடுத்த முறை கீ போயிட்டு ஜாலியாக இருக்கா? கேட்குற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா?
ஓ
ஐயோ டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கீ போயிட்டு வருது, என்னெல்லாம் செய்யணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா? அப்பாட்ட போய் கேட்டீங்களா? எல்லாம் கேட்கல ஒன்றுமே கேட்டிங்களா?
இல்லை கேட்டேன்.
என்ன சொன்னாரப்பா?
ஓகே.
சரின்னு சொன்னாரா? சரி, அடுத்த முறை எங்களை இன்வைட் பண்ணுவீங்களா?
ஓ,
ஓ சரி, ஃபர்ஸ்ட் அந்த கேக் கொடுத்துருங்க. ரைட். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு பிறந்தநாள் நாங்கள் வந்து T N D surprise டெலிவரிலேருந்து உங்களுக்கு நிறைய பரிசு கொண்டு வந்திருக்கோம். சரி, அதெல்லாம் கொடுத்துட்டு போகணும். ஒரு அழகான கேக் கொண்டு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடையினுடைய கலர் இதில் இருக்கு, பிங்க். சரியா? அது கீழே வச்சிருவோம். ரைட். பொதுவாக பொம்பளை பிள்ளைகளுக்கு பிங்க் தானே பிடிக்கும் என்ன? அதனால நாங்கள் பிங்கில் கொண்டு உங்களுக்கு பிங்க் பிடிக்கும் தானே?
Favourite colour.
Favourite கலரா? முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் கொடுத்தாச்சு. அதே மாதிரி அடுத்தது நாங்கள் வந்துட்டு லக்ஷ்மியை கொடுத்துருவோம். ஏனென்றால் லக்ஷ்மி கடாட்சம் இந்த கடையில் பொங்கி பெருக வேணும், அப்படித்தானே? இப்போ நீங்கள் நிற்கிறதாலேயே லக்ஷ்மி வந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. சரி, அதை வாங்குவோம். சரி, அப்போ லக்ஷ்மி வந்துட்டு மாலையெல்லாம் போட்டு ரொம்ப அழகா வந்திருக்கானே. பிடிச்சிருக்கா லக்ஷ்மியை?
ஓ,
லக்ஷ்மியை பிடிச்சிருக்கா இல்லை லக்ஷ்மி கடாட்சரத்தை பிடிச்சிருக்கா?
லக்ஷ்மி.
லக்ஷ்மியை பிடிச்சிருக்கா. அவன் வந்தாலும் எல்லாம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கானே. ரைட். அப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல.
தெரியலையா? உங்களுக்கு எத்தனை வயசு?
இருபது
அப்போ எவ்வளோ இருக்கும்?
இருபது.
இருபது வயசுனா இருபது இருக்கும். சரியா? இனி வயசு கூட கூட காசு நினைக்க கூடலாம் அடுத்த ஒரு கிஃப்ட் வந்தா. சரியா? ரைட். அப்போ இது வந்து உங்களுடைய டிப்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு பிள்ளைக்கு செலவு இருக்கும் இல்லை, பாவம் பர்த்டே தானே, பிறந்த நாள் தானே, அங்கங்க போக வேண்டியிருக்கும். எங்க போக போறீங்க கடைசியா? இன்றைக்கு பின்ன எங்க போக போறீங்க?
அது தியேட்டர் போகிறோம்.
ஓ மோ போறீங்களோ படத்துக்கு? என்ன படத்துக்கு? கோட்டுக்கோ? நான் கோட் படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டேன். ஸோ அதனால எனக்கு வேணாம். வேற ஒன்றா நானும் டிக்கெட்டை போட்டு வந்துடுவேன் உங்களோட. சரியா? கூட்டு போவீங்களா?
ஓ
ஓ இந்த கேஎஃப்சி பீச்சா கடை போக மாட்டீங்களோ?
ஓ
அதுக்கும் போவீங்களே? என்ன டைம் போவீங்க? படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு போங்க, டைம் சரியா இருக்குமா? என்ன நானும் வேறு டைம் சரியா இருக்கு. சரி, ஓகே, ரைட். எங்கேனாலும் போய் மகிழ்ச்சியா இருக்க வேணும். இன்றைக்கு இன்றைய நாளை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணணும். சரியா? அதான் கொடுத்தவங்களோட கோரிக்கையா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கொடுத்தவங்க யாருன்னு தெரியுமா நினைக்கிறேன். தெரியுமா?
ஓ,
யாரு?
ம் ம் என்ன ஆறுனது தெரியும் நீங்க, அப்புறம் ஆறுன்னு திருப்பி என்ன கேட்குறீங்க?
இல்ல அப்பாவுக்கு.
அப்பாக்கு எப்படி தெரியும்? அப்பா உங்களுக்கு தெரியுமா? யாருன்னு?
இல்லை,
அவருக்கு தெரியாதான். ஒரு வேளை அப்பனே கொடுத்துட்டு சுப்பன் போயா இருக்கலாம். சரி, அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட். ஏன்னா இனிப்பான விஷயம் தானே தங்கமாக்கள் பிறந்தது. ஒரு பெண் பிள்ளை பிறக்கிறது என்பது ஆண் பிள்ளை பிறந்தா கடவுளத்தை வரமுன்னு சொல்லுவாங்க. ஆனா பொம்பளை பிள்ளை பிறந்தா கடவுளே வடிய பிறந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் இருக்கு எல்லா இடத்துலையும். அது எல்லா அப்பருக்கும் பொருந்தும். சரி, அப்பன்மாருக்கு பொம்பளை பிறந்தா அது விருப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்ப அதனால நீங்க பிறந்தது இனிப்பான விஷயம் அப்படியால ஒரு இனிப்பு கொடுத்து விட்டுருக்கீங்க. அதுல நிறைய சாக்லேட் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. அதெல்லாம் சாப்பிட்டு வேலைக்கு முழு பல்லும் கொட்டாம எல்லாரும் கொடுத்து சாப்பிடுவோம். என்ன இங்க நிக்கிற ஆளுக்கு பூரா பறிச்சு சாப்பிடுவாங்க கூட.
ஓ
சரி, ஓகே. அப்போ ஒரு அழகான ஹார்ட் ஷேப்ல சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களை லவ் பண்றாங்க அவங்க, அதிக லவ் அவங்கள, அதிக காதல் என்ன இதே பூர்வமாக கொடுத்து விட்டுருக்கணும். ரைட், அதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வந்தது, அதே மாதிரி எடுத்து பாருங்க. பக்கத்தில் வச்சுக்கணும், எடுத்து பாருங்க.
பார்க்கவா?
என்னென்னு கெஸ் பண்ணிட்டு எது
டெடி பியர்.
டெடி பேரு? ஏன் இந்த வீடு டெடி டெடி இருக்கு வீடு டெடி ஒன்று
அது தெரியல.
தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன வந்திருக்கு?
Teddy bear.
Teddy bear வந்திருக்கு. அவள் வீட்டில் சண்டை போடுறதுக்கு ஆக்கள் இல்லையா அவங்களுக்கு? இவளெல்லாம் கோச்சு கொள்றாங்களா சண்டை போட்டா? அதனால நீங்கள் சண்டை போடுறதுக்கும் அடிபடுறதுக்கும் கடிபடுறதுக்கும் உங்களுடைய ரகசியங்கள் சொல்றதுக்கும் ஒரு அழகான டெடி கொண்டு வந்திருக்கோம். பிங்கில் உங்களோட பிங்க் தானே ஃபேவரட்?
ம்
எப்படி தெரிஞ்சிருக்காங்க உங்களுக்கு பிங்க் ஃபேவரட்?
எப்படி செட்டா செட்டாக வந்திருக்கேன் நான் உடுப்பு.
தெரியல.
ஓ, எல்லாம் என்ன என்னென்னு தெரியும்?
தெ
நீங்கள் சொன்னீங்களா எனக்கு இப்படி இப்படி சொன்னீங்க, நான் இப்படிலாம் உடுப்பு போட்டிருப்பேன் சொன்னீங்களா?
இல்ல இல்ல
அப்போ எப்படி எல்லாம் அமையுது? உங்களுக்கு பிங்க் பிடிக்கணும்னு அவளுக்கு தெரியும்.
தெரியல.
என்னப்பா தெரியல தெரியுன்றீங்க, நான் கொடுத்துருக்காங்க கிட்ட எல்லாத்தையும். ரைட், அப்போ டெடி பிடிச்சிருக்கா?
ஓ ம் ம்
ஓகே, அதை பக்கம் வச்சுக்கொள்ளுங்க, அடிக்கிறல பிறகு. சரி, லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும் நீங்கள் யார் கொடுத்தேன்னு சொல்லி. அப்பருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவரே கொடுத்து நான் இருப்பேன்.
எனக்கு தெரியாது.
சொல்லுங்க, யாருண்டு?
யார் கொடுத்துருப்பாங்க?
அக்கா.
என்னக்கா?
இந்தக்கா
கவிதா.
யார் கவிதாக்கா?
கவிதாக்கா.
உங்களோட பேரும் கவி கொடுத்தவங்க பேரும் கவிதாக்கா. என்ன இது கொடுமை, இது எல்லாம் காக்கா வந்து வருது.
கவிதா அக்காவா?
இல்லை, நான் சொல்கிறேன், உங்க லவ் பண்ணுறாங்க.
ம் அண்ணா.
அண்ணா.
அண்ணா லவ் பண்ணுறானா? எங்கே நிற்கிறான் அண்ணா? அண்ணா எங்கே நிற்கிறான்?
அண்ணன்
அண்ணா எங்கே நிற்கிறான்?
ஜெர்மன்ல.
ஜெர்மனில் நிற்கிறாரு. அண்ணா என்ன செய்றாங்க இருந்து?
இல்ல இல்ல.
என்னவோ தெர செய்யறலப்பா, என்னவோ செய்யறது என்ன தெரியலப்பா. சொந்த அண்ணாவா?
ஓ
சொந்த அண்ணா கொடுத்துருப்பான்றீங்களா? சீரியஸாவா? உங்களோட அண்ணா போய் வெளிநாட்டுல நிற்கிறார்.
ஓ
சரி, ஓகே. அண்ணன் பேர் சொல்லுங்க, சொல்கிறேன் நான் ஓமா இல்லையான்னு.
ரவி அண்ணன்.
ரவி அண்ணன்.
இல்ல இல்ல சந்த் ஆ ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன்.
ரவி என்னிட்டு தான் கூப்பிடுறது அப்ப.
ஓ, சொந்தானு சொன்னீங்க உங்களோட
ம். அப்பாட.
அப்படமாண்ணா?
ம், இல்லை, அப்பாடா.
அப்பா அண்ணாவா? ஐயோ, என்ன என்னப்பா இப்போ வந்தது கிஃப்டா இருக்கு வந்தது உங்களுக்கு வந்தது. அப்போ நீங்களும் சொல்லணும் அண்ணன் என்ன, நான் என்ன யோசிப்பேன் அப்போ?
பெரியப்பா.
பெரியப்பா.
ஆமாப்பா, இந்த உறவு முறையில் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படி. சரி, ஓகே, இருக்கட்டும். சரி, நாங்கள் ஒரு ஒரு இது ஒன்று இருக்கு, ஒரு லெட்டர் ஒன்று வந்து உங்களுக்கு ஒரு காதல் கடிதம் எழுதி அனுப்பி விட்டுனா அதை வாட்சி தான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அது கொடுத்தா மேபி தெரியும் யாருன்னு சொல்லி. நீங்கள் சொன்னது ஒரு பிள்ளை பிள்ளையா இருந்தாலும் சரிண்ணா. நீங்கள் வேறு யாரும் கெஸ் பண்ணுங்க. என்ன அப்புறம் கவலைப்பட்டா அவங்களோட பேர் இல்லை, நீங்கள் சொன்ன பேர்லாம் இல்லை இல்லை. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ஐடியாவே இல்லை, வேறு யாருமே இல்லை கெஸிங். பின்னுக்கு ஒரு அக்கா நிற்கிறாள் இல்லை, அவன் தங்கச்சி அக்கா, அவங்க அக்கா நிற்கிறாள், அவன் செய்ய மாட்டாளா? எவ்வளோ செடி உங்களுக்கு பிடிச்ச பிங்க் டெடி தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் சாக்லேட் டெய்ரி உங்களுக்கு பிடிச்சது, கேக் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருக்கு, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். அக்காவேன்னு சொல்லல நீங்கள்? இந்த காதுக்குள்ளேயே வந்து அதே மாதிரி என்ன சரி நான் ஆ அக்காவே சொல்லல நீங்கள்? சரியா ஃபெயிலியரா? உங்களோட சர்ப்ரைஸ் வீணா போச்சு. அவள் சிரிச்சு அவ்வளோ போயிட்டான். சரி, இன்றைய நாளிலே இருபதாவது அகவையிலே காலடி எடுத்து வைக்கும் கபிஷனா பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் நலத்தோடும் வாழ்க வளமுடன் என்று எங்கள் குடும்பத்தின் சார்பிலே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று தனக்கு விடுமுறை தேவை என்று தனது அப்பாவை கேட்டவா இருந்தாலும் தான் வேலை செய்வேன் என்று கூறி இங்கே வந்து வேலை செய்தமைக்கு நன்றியை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையாக வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்த்துவோர் ரவி அண்ணா, கவிதா அக்கா, பிரணவன், மோகன்ராஜ், பிரித்திகா. சரி, யார் கொடுத்ததப்ப?
ரவி அண்ணா, பிரணவன் அண்ணா, கவிதா அக்கா.
ஆ ஆ ஆ சரி, அப்போ ஒரு குடும்பமாக சேர்ந்து கொடுத்து விட்டுருக்கேன். அப்புறம் என்னங்க? சரி, என்ன அதே மாதிரி நீ பாருங்க. ரைட் பாப்பம். வா, ஹாப்பி பர்த்டே ஹாப்பி சொன்னான்னு போட்டு எங்கேயோ பீச்சில் எடுத்துக்கிறீங்க கலவா போட்டு. சரி, அதை கஷ்டப்பட்டு எடுத்து ஒரு ஃப்ரேம் செஞ்சு கொடுத்து ஒரு ஞாபகத்துக்கா, சரியா, ஒரு மெமரிக்காக கொடுத்து விட்டுருக்கீங்க.
ம்.
பிடிச்சிருக்கா ஃப்ரேம்?
ஓ, thank you.
right. சரி, எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
இல்லைண்ணே. ரைட், அவங்க வந்து உங்கள நிறைய அன்பு வச்சிருக்கணும். சரியா, அந்த அன்பை வழிகாட்டுற விதமாக தான் ஒவ்வொரு விஷயங்களும் செய்கிறது. உங்கள அதிக லவ் அவ்வளோ தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு குடும்பம் கிடைப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லினோம். சரியா, அதே மாதிரி அவைகளுக்கு நாங்களும் உண்மையாக இருக்கிறோம், அவைகள் எங்களுக்கு உண்மையாக இருக்கணும். அந்த அன்பு என்றைக்கும் நீடிக்க வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட வேணும். இந்த பிறந்த நாளாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் குடும்பம் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த பிஸ்னஸ் வியாபாரம் அமோகமாக நடக்க வேணும். வர்ற பொடியல் நல்லா கவனிக்க வேணும்னு சொல்லிட்டு சொன்னான். நாங்கள் தானா மூணு பேரா? சரி, ஓகே, ரைட். அப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?
நன்றி.
ஆ வேற We miss you. அழல வேணும், அப்பதான் வீடியோ எல்லாம் ஓடும். சரி, இந்த பொண்ணை எப்பயும் இருக்கட்டும். இந்த மகிழ்ச்சிக்காக தான் ஒவ்வொன்றும் செய்தது. வாழ்த்துக்கள் தங்கம். இப்போ நான் கேக் வெட்டிடுவோமா? Okay, super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you, may God bless you. ஊதுங்கோ. லே இல்ல கே லே இல்ல கே லே லே லே. ரைட், சூப்பரா. ஆ, நல்லா கலைச்சிட்டீங்க. மிக்க நன்றிகள். மகிழ்ச்சி தானே? ஹாப்பி தானே? அவள் வேர்க்காம ஆடினோம். ஆடு ஆடு. இங்க வாங்கணுமா? இங்க இங்க வாங்க. அடி கருப்பு புள்ள வாடா, நான் காத்திருக்கேன் சூட்டா, உரசி புட்டு போடா, இது கருப்பு வெள்ள பழம் சக்க சிவப்பு நீ சேலை கட்டுன ரூபி.